இப்போ கால் லிட்ரு எண்ணெய் ஊற்றிருக்கேன் தக்காளி குழம்பு தாளிக்கிறதுக்கு. இப்போ வெந்தயம், கடுகு எல்லாம் போட்டாச்சு, கருவேப்பிலெல்லாம் போட்டேன். இப்போ பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துட்டோம், மூணு கிலோ தக்காளி. இப்போ கல் உப்பு போட்டுக்கலாம். இந்த பக்கம் ஒரு நாலரை டம்ளர் பெரிய டம்ளருக்கு பெரிய குக்கரில் பன்னெண்டு லிட்டர் குக்கரில் சாப்பாடு வச்சாச்சு பாருங்கள். பக்கம் தக்காளி வெங்காயம் வதங்கிட்டுருக்கு பாருங்கள். இவ்வளோ தண்ணி விட்டு வரும். நம்ம இவ்வளோ தண்ணி விட்டு வரும், நல்லா வதங்கணும். இப்போ மூடி போட்டு தான் வந்து நான் வந்து மூடி வச்சுருக்கேன். இப்போ நல்லா வதங்கட்டும். உப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். நல்லா கடைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பொடி வறுத்து போட்டுக்கலாம். வெந்தயம், மிளகு, சீரகம் எல்லாம் வறுத்து பொடி பண்ணி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் தக்காளி பச்சடி. இப்போ நல்லா தக்காளி நல்லா வெங்காயமெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் தூள் சேர்த்துக்கிறோம். உப்பு போட்டாச்சு. தக்காளி பச்சடி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கடைசியில் இறக்கலாம். கருவேப்பிலை போட்டு பாருங்கள், சூப்பரான தக்காளி பச்சடி. இன்னும் கடைஞ்சிக்கலாம். இறக்கி ஆற வச்சு கடைஞ்சிக்கலாம். சூப்பரான தக்காளி பச்சடி.